எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெறும் வாழ்த்து சொல்றதுக்கு மட்டும் சிபிஆர் சந்திப்பார்னு எனக்கு தோணல. அதை தாண்டி பேரெல்லாம் சொல்ல விரும்பல, ஒரு குறிப்பிட்ட தலைவர் ஒரு லாட்டரி அதிபரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்லாம் சொல்லி இருக்கிறார். ஒவ்வொரு நொடியும் இந்த தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உன்னிப்பாக அமித்ஷா கவனித்து இருக்கிறார். டிடிவி தினகரன் பெயரை சொல்லி குற்றம் சாட்டுகிறார்னா அப்படின்னா அதனுடைய பொருள் அமித்ஷா டிடிவி தினகரனை குறிவைக்க ஆரம்பித்து விட்டார் என்பதுதான். சோ என்டிஏ விட்டு இவர்கள் பிரிவார்களா? ஆனால் ஏடிஎம்கேக்குள்ள இவர்கள் இணைவார்களா? இது எப்படி இருக்கு? இவர்கள் எல்லோருக்குமே அடையாளம் தந்தது பிஜேபி. இன்னைக்கு பிஜேபியின் முதுகில் குத்தி இருக்கிறார்கள்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாளை டெல்லி செல்கிறாரே, அமித்ஷாவை சந்திக்கப் போகிறாரா?
வணக்கம் நண்பர்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை டெல்லி செல்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கிறது. இது தொடர்பாக அதிமுக தரப்பிலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அது என்ன சொல்கிறது என்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி செல்லுகிறார். டெல்லி சென்று துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. சோ ஏடிஎம்கே வெளியிட்டு இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவலின்படி அவருடைய சந்திப்பு அப்படிங்கிறது சி பி ராதாகிருஷ்ணனோட மட்டும்தான். இது அவங்க சொல்லியிருக்க தகவல். ஆனால் அதே நேரத்துல டெல்லி சைட்ல இருந்தும், டெல்லியில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்தும் சரி, இங்க இருக்கக்கூடிய நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்தும் சரி, நமக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னா, சிபிஆர் அவர்களை சந்திச்சு அவர் வாழ்த்து சொன்னதற்கு பிறகு அமித்ஷாவை சந்திக்கிறார். அமித்ஷாட்ட விரிவாக அவர் ஆலோசனை நடத்த இருக்கிறார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுகிறோம். நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவையோ அப்புறம் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களையும் சந்திக்கிற அதே தருணத்துல இங்க சென்னையில ஈஞ்சம்பாக்கம் பகுதியில பிஜேபியுடைய சிந்தன் பைத்தக், அதாவது சிந்தனை அமர்வு ஆரம்பமாக இருக்கிறது. காலையில ஏழு மணியிலிருந்து கிட்டத்தட்ட சாயந்தரம் வரைக்கும் அந்த அமர்வு தொடர்கிறது. பல்வேறு தலைப்புகள்ல அவங்க ஒன்று கூடி கலந்துரையாடல் செய்யவும் விவாதிக்கவும் இருக்கிறார்கள் பல்வேறு சப்ஜெக்ட்ஸ்களை பத்தி. இந்த சிந்தன் பைத்தக் அப்படிங்கிறது ஒரு ஆர் எஸ் எஸ் கான்செப்ட். அது சிந்தன் பைத்தக்கினுடைய பேசிக் இது என்னன்னா உட்கார்ந்து பேசுறது அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உட்கார்ந்து பேசணும். பல பேர் அது சம்பந்தமா அபிப்பிராயம் சொல்லிட்டே வர்றப்போ அது வந்து ஒரு அதனுடைய அந்த கிரீம், அந்த அந்த தாட்டினுடைய கிரீம் வந்து கன்சல்டேட் ஆகும்.
கடைசியில் அந்த இஷ்யூ பொறுத்த அளவுல நாம எடுக்க வேண்டிய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்து சேரும். ஸோ இதுக்கு பேர் சிந்தன் பைத்தக்னு பேரு. இது ஆர்எஸ்எஸ்ல தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு விஷயம், ஆர்எஸ்எஸ் உடைய அங்கமான ஒரு விஷயம். இது பிஜேபின்னு உண்டு. அந்த சிந்தன் பைத்தக் நாளை ஆரம்பமாகிறது. ஸோ டெல்லிக்கு எடப்பாடி பழனிசாமி போவதும், அங்கு இரண்டு முக்கிய தலைவர்களை அவர் சந்திப்பதும், இங்கே சிந்தன் பைத்தக் நடக்க போதும் ஒரே காலகட்டத்தில் நடக்கிறது. இதுல அமித்ஷாட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுவார் அப்படிங்கிறத பற்றின யூகங்கள் நிறைய இருக்கு. முதல் விஷயம் நாம புரிஞ்சுக்க வேண்டியது, சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமியோட நெருக்கமான தொடர்பு கொண்டு, ரொம்ப நெருக்கமானவர். முன்னால அவங்க எல்லாருக்குமே நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கூட்டத்துல வச்சு பக்கத்துல வானதி ஸ்ரீனிவாசன் இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு சிபிஆர் சொல்லுவாரு, அம்மா வானதி, இவரை எஸ்பி வேலுமணியை பிடிச்சு வச்சுக்கோமா, அடுத்த தேர்தலுக்கு தேவைப்படும் அப்படிம்பார்.
அதனால வானதி நீயே அதை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும்னு சொல்றேன். இல்லைன்னா வேலுமணி அண்ணன் கூட நீ பயணிக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை.
அந்த அளவுக்கு அதிமுகவினருடன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு ஆழமான தொடர்பு உண்டு. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெறும் வாழ்த்து சொல்றதுக்கு மட்டும் சிபிஆரை சந்திப்பார்னு எனக்கு தோணல. அதை தாண்டி அரசியலும் பேசக்கூடும். அதாவது மோடி அவர்கள் வரைக்கும் கொண்டு போக வேண்டிய ஒரு சில விஷயங்களை சிபிஆர் அவர்களிடம் கன்வே பண்ணலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் தான் தெரிவிக்க வேண்டிய பல்வேறு விஷயங்களை சிபிஆர் மூலமாக தெரிவிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இது ஒண்ணு. இந்த இடத்துல ஒண்ணு தெளிவா சொல்ல விரும்புறேன். அமித்ஷாவுடன் எடப்பாடியார் சந்திக்கிறார் அப்படிங்கிறது யூக செய்தி, உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல. இந்த ஒரு எச்சரிக்கை உணர்வோடையே இந்த கருத்தை நான் பதிவு செய்யறேன். ஒருவேளை அமித்ஷாவை எடப்பாடி அவர்கள் சந்தித்தால் என்ன பேசுவார்? இல்ல பல பேர் சொல்றாங்க செங்கோட்டையன் விவகாரம் தொடர்பா அவர் பேசுவார் அப்படின்னு. எனக்கு அது தோணல. ஏன்னா செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் வந்து அதிமுகவுடைய எம்எல்ஏ. அவர் அதிமுக எம்எல்ஏவான செங்கோட்டையன் அதிமுக பொதுச் செயலாளருக்கு ஒரு கோரிக்கையும் வைத்து கெடுவும் வைத்தார். இது முழுக்க முழுக்க அதிமுக உடைய உள் விவகாரம். அதிமுக விவகாரம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் பிஜேபி தலைவர்கிட்ட விவாதிப்பார்னு எனக்கு தோணல. அல்ல எந்த லாஜிக்கும் இருக்கிற மாதிரி தெரியல. இன்னொன்னு, செங்கோட்டையன் விவகாரம் தொடர்பா டெல்லி தலைவர்கள் ஒரு பெரிய வெயிட்டேஜே கொடுக்கல, அது ஒரு பொருட்டா கூட கருதல. இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் என்டிஏவிலையும் அதே போல அதிமுகவிலும் ஒரு பெரும் குழப்பம் நிலவுவது போன்ற தோற்றத்தை உருவாக்குவதற்கு செங்கோட்டையனை பயன்படுத்தி கொண்டனர்.
சில காரணங்களால செங்கோட்டையன் அதுக்கு பயன்பட்டு இருக்கிறார். அது செங்கோட்டையனை யாரு இயக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது நிறைய யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். செங்கோட்டையன் விஷயத்துல என்னென்ன லேப்ஸ் இருந்ததுங்கிறத ஆல்ரெடி நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். இப்ப செங்கோட்டையன் கிளம்புறப்ப ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போனாரு. போனவர் டெல்லிக்கு தான் போனார். ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போன செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்தேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்தாரு. அவர்களை சந்தித்தேன் சந்தித்தேன்னாரு. சரி, சந்திச்சு என்னுடைய கருத்துக்களை இவர்களிடம் முன்வைத்தேன், அதான் நிர்மலா சீதாராமன்ட்டையும் அமித்ஷாட்டையும் முன்வைத்தேன் அப்படின்னு வேற சொன்னார். ஆனால் அந்த தலைவர்கள் செங்கோட்டையனுக்கு என்ன பதில் சொன்னார்கள், என்ன எதிர்வினை ஆற்றினார்கள், அது எதையும் அந்த பிரஸ் மீட்ல செங்கோட்டையன் வாயவே திறக்கல. எப்படா இந்த பிரஸ் மீட் முடியும் சொல்லிட்டு வேக வேகமா அவசர அவசரமா நடைய கட்டினார். ரொம்ப ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல அந்த பிரஸ் மீட்டை அவர் வந்து வைண்ட் அப் பண்ணாரு.
நன்றி.
இது எல்லாமே சந்தேகத்துக்குரிய விஷயம். இன்னொன்னு, அமித்ஷாவை அவர் எங்கு வைத்து சந்தித்தார்? அவருடைய அலுவலகத்தில் வைத்து சந்தித்தாரா? அதிகாரபூர்வ இல்லத்தில் வைத்து சந்தித்தாரா? நிர்மலா சீதாராமனை எங்கு வைத்து சந்தித்தார்? அவருடைய அதிகாரபூர்வ இல்லத்திலா, அலுவலகத்திலா, எங்கு வைத்து சந்தித்தார்? இந்த ரெண்டு தலைவர்களுடான சந்திப்பு உண்மையிலே நடந்திருந்தால் அது பெரிய விஷயம். அப்படின்னா அவர் போட்டோவாது எடுத்திருக்கணும். இதுக்கு முன்னால் நிர்மலா சீதாராமனை சந்திச்சப்பவும் சரி, அதே போல டெல்லியில போய் அவர் சந்திச்சப்பவும் சரி, அந்த புகைப்படங்கள் எல்லாம் மீடியாக்கள்ல வெளிவந்தன. இந்த தடவை அவரால் போட்டோ ஏன் ப்ரொடியூஸ் பண்ண முடியல? இன்னொன்னு, இந்த கேள்வியை நான் மட்டுமே கேட்கல, பிஜேபியில அகில இந்திய அளவுல இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்களில் ஒருவரான வானதி சீனிவாசன் கேட்டு இருக்கிறார். செங்கோட்டையன் அப்படி சொல்றாரு, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஏதாவது போட்டோ ப்ரூஃப் இருக்கா? எங்க தலைவர்களை சந்திச்சா செங்கோட்டையன் தானே சொல்றாரு, எங்க தலைவர்கள் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாங்கன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? பிரேக்கிங் நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள், அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரபூர்வமாக சமூக வலைதளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா? நான் நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசுனாங்க அப்படிங்கிற ஆதாரபூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
பிஜேபி தலைவர்களை சந்தித்ததாக செங்கோட்டையன் சொல்லுகிறார். செங்கோட்டையனை சந்தித்தா அந்த பிஜேபி தலைவர்கள் உறுதிப்படுத்தல. அதனால டோட்டலா செங்கோட்டையன் என்ன சொல்லுகிறாரோ அதன் மீதே சந்தேகம் இருக்கிறது. அவர் சொல்லுவது உண்மையா பொய்யா அப்படின்னு. இது வரைக்கும் இப்ப நான் சொன்னதை கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு விஷயம் தெரியும். செங்கோட்டையன் தொடர்பான விஷயத்துக்கு பிஜேபி தலைவர் எந்த வெயிட்டேஜும் தரல.
எந்த வெயிட்டேஜுமே தரல அப்படிங்கிறப்போ இப்ப மட்டும் ஒரு வெயிட்டேஜை தந்து செங்கோட்டையன் விஷயமாக எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுவாங்க, நேரத்தை வீணடிப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணல. அப்படின்னா எதை பற்றி பேசலாம்? அநேகமா கூட்டணி தொடர்பாக பேசலாம், தொகுதி பங்கீடு தொடர்பாக பேசலாம், வேறு என்னென்ன கட்சிகளை உள்ளே கொண்டு வர சாத்தியம் இருக்கிறது, அதை விரைந்து கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் குறித்து அவர்கள் பேசலாம். இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்புறம் விஜயுடைய வளர்ச்சி, அதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தல், அந்த அச்சுறுத்தலால என்டிஏவுக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்குமா இல்லையா, இதெல்லாம் குறித்து அவர்கள் விவாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி சென்னைக்கு திரும்புகிற போது சில முக்கிய முடிவுகளோடு திரும்புவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஜி கே வாசனே டிடிவி தினகரனை விமர்சித்திருக்கிறாரே.
எஸ், அவர் வந்து ரொம்ப பஞ்சண்டா டிடிவி தினகரனை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறார். ஆக்சுவலா ஜி கே வாசனுடைய டோனே அது கிடையாது. ஜி கே வாசன் யாரையுமே கடிந்து கொண்டு பேசியதில்லை. அவர் எல்லோராலையும் விரும்பப்படக்கூடியவர். இன்னொன்னு, பிஜேபியினுடைய மேலிட தலைவர்களின் பூரணமான நம்பிக்கைக்கு உரியவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கு இடையில அலையன்ஸ் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக முயன்றவரை பாடுபட்டவர். ஏடிஎம்கேட குட் புக்ஸ்லயும் இருக்கக்கூடியவர், பிஜேபியுடைய குட் புக்ஸ்லயும் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஜி கே வாசன் டிடிவி தினகரன் தொடர்பாக ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலையுடன் நயினாரை ஒப்பிட்டு பேசுவதன் மூலம் பிஜேபிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த டிடிவி தினகரன் முயற்சி செய்கிறார் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். யோசிச்சு பார்த்தா இது உண்மைன்னு நமக்கு தெரிய வரும். ஏன்னா அண்ணாமலையோட நயினார் நாகேந்திரனை இன்னொரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற டிடிவி தினகரன் ஏன் ஒப்பிட, அப்படி எப்படி ஒப்பிட முடியும்? இது ரொம்ப தவறான விஷயம். அதான் ஜி கே வாசன் சொல்லி இருக்கிறார். இந்த மாதிரி ஒப்பிடுவதற்கு டிடிவி தினகரன் யார் அப்படின்னு கேட்டிருக்கார். இது வேண்டுமென்றே அவர் செய்கிறார். ஏன்னா இப்படி செய்யறதன் மூலமா பிஜேபிக்குள்ளேயே அண்ணாமலை ஆதரவாளர்கள், நயினார் ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு இருவரும் பிரிவுகளை உருவாக்க டிடிவி தினகரன் முயற்சி செய்கிறார். அதாவது பிஜேபிக்கு வெடி வைக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இதுவரைக்கும் குழப்பம் எல்லாம் ஏடிஎம்கே சார்ந்துதான் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஏடிஎம்கேக்குள்ளதான் ஏதோ ஒரு குழப்பம் குழப்பம். இப்போ பிஜேபிக்குள்ளேயும் குழப்பத்தை உருவாக்க டிடிவி தினகரன் முயற்சி செய்கிறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. அதை வந்து ஜி கே வாசன் சொல்லி இருக்கிறார். அதான் பியூட்டி. ஜி கே வாசன் எந்த அளவுக்கு பிஜேபி மேலிட தலைவர்களுக்கு நெருக்கமானவர், நம்பிக்கையானவர் அப்படின்னா, இப்ப ரீசெண்டா நடந்த மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சி, இதை ஜி கே வாசன் தான் ஏற்பாடு செய்து எல்லாமே செய்தார். அதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்டா பண்ண சொல்லி அவருக்கு அறிவுரை கூறியதே வந்து டெல்லி மேலிடம். அதன்படித்தான் அவர் வந்து அதை கேரி அவுட் பண்ணார். அதுல வந்து நிர்மலா சீதாராமனுக்கு அழைப்பு இருந்து, எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு இருந்து, ரெண்டு பேரும் கலந்து கொண்டாங்க.
அதே போல டெல்லி மேலிடம் கூறியதன் அடிப்படையில் அவர் டிடிவி தினகரனை அழைக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ண டயத்துல ஓபிஎஸ் என்டிஏல இல்ல, அதனால ஓபிஎஸ் அழைச்சிருக்க நியாயம் இல்லை, அவர் விடுபட்டு போனதுல ஆச்சரியம் இல்லை. ஆனால் டிடிவி தினகரன் அந்த ஈவெண்ட் நடந்தப்போ என்டிஏவில் இருந்தார். இருந்தும் டிடிவி தினகரன் அவர் அழைக்கல. அழைக்க வேண்டாம் என்று இதற்கான ஏற்பாடு செய்த ஒரு சிலரிடம் ஜி கே வாசன் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். என்ன காரணம்? டெல்லி மேலிடத்தினுடைய உத்தரவு என்னன்னா, டிடிவி தினகரன் தன்னை ரொம்ப ஸ்மார்ட்டா நினைச்சு என்டிஏவுக்கு வெளியில வந்து இப்ப என்டிஏவுக்கும் வெடிய வச்சு பிஜேபிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வெடிய வைக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் இவர் இந்த விதமாக செய்வார் அப்படிங்கிறத டெல்லி மேலிடம் ஏற்கனவே புரிந்து வைத்திருந்தது. குறிப்பா அமித்ஷா வந்து தமிழ்நாட்டை ஒவ்வொரு நொடியும் கண்காணித்துக் கொண்டிருக்க, ஒவ்வொரு அசைவும் அமித்ஷாவுக்கு இன்னைக்கு தெரியும், என்ன நடக்குதுன்னு அவ்வளவு நல்லா தெரியும். அதாவது நான் முன்னால ஒண்ணு சொல்லியிருந்தேன், ரெண்டு ரெண்டு தொழிலதிபர்கள் அமித்ஷாவை சந்தித்தனர். அப்போ அவங்க என்னென்ன பேசுற பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பேச்சுவார்த்தை டெய்ல் எண்ட்ல சும்மா லைட்டா பாலிடிக்ஸை பத்தி பேசிட்டு இருந்தப்போ ஓபிஎஸ் பற்றி பேச்சு வருகிறப்போ அவர் ஒண்ணு சொல்லியிருந்தார். யாரு? அமித்ஷா. ஓபிஎஸ் தான் இப்போ டிஎம்கேக்கு நெருக்கமா இருக்காரு, இப்போ அவர் நம்ம கேம்ப்லயே இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை நான் அப்பவே தினமலர் கொடுத்த காணொலியில அது சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்த சில நாட்கள்ல அமித்ஷா சொன்னதுபடியே நடந்தது. அவர் என்டிஏ விட்டு வெளியில வந்தார். அதோடு மட்டுமல்ல, ஒரே நாள்ல மூணு முறை டிஎம்கே தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலினை சந்தித்தார். இது அத்தனை நடந்தது. அப்படி அமித்ஷா சொன்னது போல் நடந்தது. அதே போல அமித்ஷா இன்னொன்னு சொல்லி இருக்கிறார், ஒரு குறிப்பிட்ட தலைவர் ஒரு லாட்டரி அதிபரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்லாம் சொல்லி இருக்கிறார். பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அந்த லாட்டரி அதிபர் பேரையும் சொல்ல விரும்பல, அந்த தலைவர் பேரையும் சொல்ல விரும்பல. இல்ல ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு நொடியும் இந்த தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உன்னிப்பாக அமித்ஷா கவனித்து இருக்கிறார். அதுக்காக இவ்வளவும் சொல்லுகிறேன். அதனால டிடிவி தினகரன் பிளான் போடுறதுக்கு முன்னாலேயே டிடிவி தினகரன் என்ன திட்டம் போட்டு வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது என்டிஏ தலைவர்களுக்கு, குறிப்பா டெல்லி மேலிடத்துக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும். இப்போ இந்த விதமான ஒரு சூழ்நிலையில திடீர்னு ஜி கே வாசன் டிடிவி தினகரன் பெயரை சொல்லி குற்றம் சாட்டுகிறார்னா நிச்சயமா டெல்லி தலைவர்கள் என்ன சொல்ல நினைக்கிறார்களோ அதனை ஜி கே வாசன் சொல்லி இருக்கிறார். அப்படின்னா அதனுடைய பொருள் அமித்ஷா டிடிவி தினகரனை குறிவைக்க ஆரம்பித்து விட்டார் என்பதுதான்.
அமித்ஷா என்ன சொல்ல சொன்னாரோ அதைத்தான் ஜி கே வாசன் சொல்லி இருக்கிறார். அதாவது டிடிவி தினகரன் குறித்து ஜி கே வாசன் சொன்ன விஷயங்களை அமித்ஷாவினுடைய கூற்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா முழுக்க முழுக்க மேலிடத்திலிருந்து என்ன வருகிறதோ டெல்லி மேல அதைத்தான் இங்க ஜி கே வாசன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். சோ டிடிவி தினகரன் குறிவைக்கப்பட்டு விட்டார். இதுதான் ஜி கே வாசனுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கிற தகவல், இம்ப்ளிகேஷன் இதுதான்.
தன்னை சந்திக்க வேண்டும் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்ததாக ஓ பி எஸ் கூறியிருக்கிறாரே.
அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திண்டுக்கல் பக்கத்துல பிரஸ் மீட்ல பேசுறப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால நயினார் என்கிட்ட பேசினாரு, பேசணும்னு விருப்பம் தெரிவிச்சாரு. சரி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். செங்கோட்டையன் அவருடைய லட்சியத்தை அடைவார், அவருடைய பத்து நாள் கெடு தாண்டி விட்டது அப்படிலாம் அவர் சொல்லியிருக்கிறார். இதை வந்து நயினார் அவர் கால் பண்ணாருங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆச்சரியமான விஷயம் இல்லை. பல முறை நயினாரே தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது என்டிஏவுக்குள்ள திரும்ப ஓபிஎஸ் வரணும், டிடிவி தினகரன் வரணும், அவர்கள் விரும்பினால் நானே அது பற்றி அவர்களிடம் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு நயினாரே தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால ஓபிஎஸ் அவர் என்ன பேசியிருப்பாரு, எதுக்காக பேசியிருப்பார்? என்டிஏவுக்குள்ள திரும்ப ஓபிஎஸ் கொண்டு வரணுங்கிற நல்ல எண்ணத்துல அவர் சொல்லியிருப்பார். இப்போ இதுல என்ன முறைன்னா, ஏடிஎம்கேக்குள்ள பிரிந்தவர்கள் சேரணும் சேரணும்னு சொல்றவங்க என்டிஏ விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப என்டிஏவுக்குள்ள வரணுங்கிறத சொல்றது இல்லை. இது எப்படி இருக்கு? இந்த ஒரு முரண் ரொம்ப முக்கியமான முரண். எங்க அதிமுகங்கிற ஒரு கட்சியை விட்டு பிரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சேகர் பாபுலேருந்து இன்னைக்கு டிஎம்கே மினிஸ்ட்ரியில எட்டு மினிஸ்டர்ஸ் பழைய அதிமுக காரங்க. அப்புறம் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு, ஏன் பிஜேபியில இருக்கக்கூடிய நயினார், இப்படி ஏகப்பட்ட பேரை சொல்லிட்டே போகலாம். கே பி ராமலிங்கம், எவ்வளவு பேர் இருக்காங்க. இப்ப பிரிந்தவர்கள் ஒண்ணு சேரணும்னா இந்த பிரிஞ்ச அத்தனை பேரும் ஒண்ணு சேரணும்னு சொல்ல வேண்டியது தானே. பிரிந்தவர்கள் மீண்டும் அதிமுகவுக்குள் வர வேண்டும் அப்படிங்கிற போர்வையின் கீழே குறிப்பிட்ட மூணே மூணு பேரை, அதுவும் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மூணே மூணு பேர் மட்டும் ஏடிஎம்கேக்குள்ள வரணும் வரணும் ஏன் சொல்றோம்? சரி, அப்படி ஏடிஎம்கேக்குள்ள வரணும் துண்டை போடணும்னு ஆசைப்படுறவங்க நேத்துக்கு வரைக்கும் இருந்த என்டிஏ விட்டு ஏன் வெளியில வரணும்? ஏன் என்டிஏவுக்குள் வரணும்னு அவர்கள் வர வேண்டியதானே, அதை வலியுறுத்த வேண்டியதானே? சோ என்டிஏ விட்டு இவர்கள் பிரிவார்களா? ஆனால் ஏடிஎம்கேக்குள்ள இவர்கள் இணைவார்களா? இது சொல்றதுக்கான தகுதியாவது இவர்களுக்கு உண்டா? என்ன ஒரு அபத்தம்! இவங்க வந்து என்டிஏ பேனருக்கு கீழையும் பிஜேபி தந்த புகலிடத்தின் கீழையும் தங்களை தலைவர்கள் போல காட்டிக் கொண்டவர்கள். இந்த ஓபிஎஸ் டிடிவி அவர்களும் பிஜேபியுடைய அனுசரணையும் அதோட ஆசீர்வாதம் இல்லாமல் போயிருந்தா இவர்கள் எங்க இருந்திருப்பாங்க? ஏன் இன்னைக்கு திடீர்னு செங்கோட்டையன் அப்படி தன்னை பெரும் தலைவர் போல காட்டிக்கிறதுக்கு அடிப்படை அமைத்தது யாரு? பிஜேபி தலைவர்கள் அப்பப்போ அவரை சந்திச்சது, இல்லாட்டி சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தது.
நிர்மலா சீதாராமன் தன்னை சந்திப்பதற்கு செங்கோட்டையனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தது. அதன் மூலம் தான் அவர் திடீர் திடீர் தலைவரானார். இல்லைன்னா செங்கோட்டையனுக்கு இன்னைக்கு அதிமுக என்ன செல்வாக்கு உண்டு? இப்ப அவர் பெருசா கொடி தூக்கி இருக்காரு. இப்ப சிட்டிங் ஏடிஎம்கே எம்எல்ஏஸ்ல எத்தனை பேர் அவருக்கு சப்போர்ட், எத்தனை பேர் அவர் பின்னால் நின்னுட்டாங்க? இவர் பின்னாலேயும் முன்னால் நிற்கிறது ஒரு நாலே நாலு பேர், அவங்க எல்லாமே முன்னாள், இந்நாள் யாருமே கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு அவர் வெளியில வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல நின்னார்னா மூணாவது இடத்துக்கு வருவாராங்கிற சந்தேகம். இவர்கள் எல்லோருக்குமே அடையாளம் தந்தது பிஜேபி. இன்னைக்கு என்டிஏவில இருந்து வெளியேறுகிறோம் அப்படிங்கிற போர்வையில பிஜேபியின் முதுகில் குத்தி இருக்கிறார்கள். மோடியின் முதுகிலும் அமித்ஷாவின் முதுகிலும் ஓபிஎஸ் குத்தி இருக்கிறார், டிடிவி தினகரன் குத்தி இருக்கிறார். இன்னைக்கு அந்த டிடிவியை பிஜேபி மேலிடத்தின் மனசாட்சி என்று கருதப்படுகிற ஜி கே வாசன் நேரடியாக குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், குற்றம் சாட்டி இருக்கிறார். ஜி கே வாசன் அந்த மாதிரி ஒருத்தரை பாயிண்ட் அவுட் பண்ணி குற்றம் சொல்லி பேசக்கூடிய சுபாவம் கொண்டவரே கிடையாது. அவர் எந்த அளவுக்கு சாஃப்ட் ஸ்போக்கன் தெரியும். அவர் ஏன் இப்படி சொன்னான்னு யோசிக்கணும். அதனால ஓபிஎஸ் வந்து நைனா தண்டை பேசியதாக சொல்லி இருக்கிறார். நிச்சயமா பேசியிருப்பார், அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. அவரை திரும்ப என்டிஏவுக்கு வாங்கன்னு அவர் சொல்லியிருப்பாரு. அதை ஒப்ளைஜ் பண்றாரா இல்லையாங்கிறத பொறுத்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து திரும்ப என்டிஏவுக்கும் ஒரு பக்கம் அப்படி துண்டு போட வேண்டியது, இன்னொரு பக்கம் தாவேக்காவுக்கும் துண்டு போட வேண்டியது. அவருடைய ரெண்டு காலையும் ரெண்டு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரே நேரத்துல ரெண்டு குதிரையில சவாரி பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. இந்த மாதிரி ஆசைப்படுற அத்தனை பேருமே எந்த குதிரையுமே சவாரி பண்ண மாட்டாங்க, அதோ கதிக்கு போயிடுவாங்க. இப்ப அதுதான் ஓபிஎஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார். ராஜதந்திரமே இல்லாத ஒரு அர்த்தமற்ற நடவடிக்கை அவர் என்டிஏ விட்டு வெளியில வந்ததெல்லாம்.
எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க கூடாது என்று டிடிவி கூறியிருக்கிறார். ஆனால் அந்த கோரிக்கையை ஓபிஎஸ் வலியுறுத்தவில்லையே.
எஸ், அதாவது நான் டிடிவி தினகரனுடைய ட்ராக் ரெக்கார்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சொல்லியிருக்கேன். எப்போதுமே ஏடிஎம்கே இருக்கிற இடத்துல அவர் இருக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் என்டிஏவில் ஏடிஎம்கே இருந்தது, அவர் என்டிஏவில் இல்லை, அதாவது டிடிவி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் என்டிஏவில் ஏடிஎம்கே இருந்தது, டிடிவி தினகரன் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏவில் ஏடிஎம்கே இல்லை, அதனால் டிடிவி தினகரன் இருந்தார். இப்ப திரும்ப என்டிஏவுக்குள்ள ஏடிஎம்கே வந்தாச்சு. அப்ப எப்படியாவது எக்ஸிட் ஆகும், வெளியேறி ஆகணும். அப்போ வெளியேறதுக்கு ஒரு காரணம் தேவை. என்ன காரணம் சொன்னால் வெளியேற முடியும் அப்படிங்கிறது, அதாவது வெளியேறினதை நியாயப்படுத்த முடியும் அப்படின்னு டிடிவி தினகரன் பார்க்கிறார். இதுல அவர் சொல்லியும் நடக்கவே நடக்காத ஒரு விஷயத்தை வலியுறுத்தணும். இப்ப எடுத்துக்காட்டா முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சா அதை என்டிஏ ஏற்காதுன்னு அவருக்கு தெரியும், அது எடுபடாதுன்னு தெரியும். இப்ப யாராவது ஒருத்தர் தேசிய அளவுல என்டிஏட்ட மோடியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தக்கூடாது, அப்படி முன்னிறுத்தினால் நான் வெளியேறுவேன் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஏதாவது நடக்குமா அந்த மாதிரி?
அப்பனா என்ன அர்த்தம்? வெளியேறதுக்கு ஒரு தெளிவான பிளாட்ஃபார்ம் உருவாக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். இத ஒரு காரணம். ஏன்னா இந்த முடிவு மாறாது. சோ இது போல ஒரு மாற்ற முடியாத ஒரு விஷயத்தை சொல்லி, மாறவே மாறாத ஒரு விஷயத்தை சொல்லி அதை ஒரு காரணமாக்கி அதை சாக்கா வச்சு அவர் வெளியில வர்றது, இதுதான் அவருடைய ஐடியா. அவருடைய பேசிக் வியூகமே என்னன்னா, திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் வெளியில இருக்கணும், இருந்து கொண்டு அதிமுக வாக்குகளை பிரிக்க வேண்டும், அப்படி பிரிப்பதன் மூலம் திமுகவை தொடர்ந்து ஜெயிக்க வைக்க வேண்டும். இதுதான் டிடிவி தினகரனுடைய அடிப்படை வியூகம். அதனாலதான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கக்கூடாது, முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறார். ஏன்னா இந்த கோரிக்கை ஏற்கப்படாதுன்னு அவருக்கு தெரியும். ஏற்கவே முடியாத ஒரு கோரிக்கையை முன் வச்சு நான் எவ்வளவு தூரம் வலியுறுத்தினேன், ஆனா ஏத்துக்கிட்டாங்களா? அவங்க ஏத்துக்கல. அப்படிங்கிறப்ப நான் மட்டும் இந்த கூட்டணியில இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு வெளியிலேயே இருப்பார். இதுதான் அவருடைய ஐடியா. ஆனால் ஓபிஎஸ் பொறுத்தளவுல என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிக்கப்பட்டார். அந்த தேர்தலின் போது ஓபிஎஸ் ஏடிஎம்கே தான் இருந்தார். எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளர் என்று ஏற்றுக்கொண்டே அவர் கட்சியில இருந்திருக்கிறார். அப்படிங்கிறப்போ ஓபிஎஸ்க்கு எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளரா இருக்கல எந்த பிரச்சனையும் இருக்காது, அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அதே நேரத்துல என்னன்னா, ஓபிஎஸ் உள்ள கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப கடும் முயற்சிகள் மேற்கொண்டார். அப்படி மேற்கொண்ட காலத்துல அதை வந்து அவர் நிராகரித்தார். நிராகரித்ததோட மட்டும் இல்லாமல் அவருடைய ஆதரவாளரான வைத்திலிங்கம் உங்களை சமாதானப்படுத்தி எப்படியாவது ஓபிஎஸ் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ஓபிஎஸ் வீட்டுக்கே போயிருந்த நத்தம் விஸ்வநாதனை அடிக்க கை ஓங்கினதாக அப்போது கூறப்பட்டது. அதுக்கப்புறம் தான் ஓபிஎஸோட காம்ப்ரமைஸுக்காக நடந்து கொண்டிருந்த எல்லா பேச்சுவார்த்தையும் நிறுத்தப்பட்டது. அன்னைக்கு தான் எடப்பாடி சைட்ல ஒரு உறுதியான முடிவு எடுக்கப்பட்டது. இனிமேல் ஓபிஎஸ்க்காக நாம் கெஞ்சி கொண்டிருக்க கூடாது, ஓபிஎஸ்ஐ கைவிட்டு விடுவது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு எடுத்த முடிவுல இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். வந்த அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியை நழுவ விட்டவர் ஓபிஎஸ், அது அவருடைய தப்பு. சோ இதுதான் அடிப்படை வித்தியாசம். அதனால டிடிவி தினகரன் ஏன் அப்படி சொல்லுகிறார், ஓபிஎஸ் வந்து எடப்பாடி முதல்வர் வேட்பாளராக இருக்கிறத ஏன் ஆட்சேபிக்கல அப்படிங்கிறதுக்கான காரணங்கள்லாம் இதுதான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.